மிகவும் சத்தான கல்யாண வீட்டில் வைக்கிறது போல சுவையில எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பட்டர்பீன்ஸ் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பாத்திரலாமா? அதுக்கு நாலு பல் பூண்டு, ஆறு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் இஞ்சி துண்டு, ரெண்டு பச்சை மிளகா இதெல்லாம் மிக்சி ஜார்ல போட்டு அடிச்சு எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இருநூறு கிராம் பீன்ஸை கழுவி எடுத்து வச்சுக்கணும். இப்போ குக்கரை அடுப்புல வச்சு ஒரு நிமிஷம் காஞ்ச உடனே ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெயை ஊத்தி எண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணி ஒரு ஸ்பூன் கடுகுளுந்தம்பருப்பை போடணும். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போடணும். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலையையும் சேர்த்துக்கணும். இப்போ இதெல்லாம் நல்லா பொரியறதுக்கு கிண்டி விடணும். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை போடணும். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் கேப் விட்டுட்டு அப்புறமும் கிண்டி விடணும். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம கழுவி வச்ச பட்டர் பீன்ஸை இதோட சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விடணும். அடுத்து ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். இப்போ நல்லா வதக்கி விடணும். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்துக்கணும். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகா மல்லி சீரக பொடியை போடணும். இந்த பொடி இல்லாதவங்க ஒரு ஸ்பூன் தனி மிளகா பொடியும் அரை ஸ்பூன் மல்லிப்பொடியும் அரை ஸ்பூன் ஜீரக பொடியும் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து பொரியலுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கணும். மசாலாவோட பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். அடுத்து மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி கொஞ்சம் பத்தாது, அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அஞ்சு நிமிஷம் சிம்ல வச்சு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆன பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். பீன்ஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா கிண்டி கொடுக்கணும்.
இப்போ நமக்கு தேவையான பட்டர்பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு கிண்ணத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கணும். இந்த பட்டர்பீன்ஸ் பொரியலை சாம்பார் சாதம், பருப்பு சாதம், ரச சாதம், தயிர் சாதம், பால் சாதம் இது கூடலாம் சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். சின்ன பிள்ளைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் பிடிச்ச பட்டர்பீன்ஸ் பொரியலை நீங்களும் வீட்ல செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.